ஐயா, ஐயா,
யாரது?
நான் தான் அல்லி. ராஜகுமாரி அம்மா இந்த சுவடி அனுப்பிச்சிருக்காங்க.
செவிலியாவது குருடியாவது ராஜகுமாரி அம்மா எனக்கு தெரியாதே, என்கிட்ட அனுப்பிச்சாங்க?
கம்பர் ஐயா இல்லையா? பம்பரா?
பம்பரா? சரி, அவரு கம்பரு, நான் பம்பரு. நீ சொல்லிட்ட குடு.
இத கொடுத்துடுங்க. ஆமா, இதெல்லாம் என்னங்க?
கலை அம்மா, கலை.
ஓஹோ,
கண்ணாபின்னான்னு தூக்கி வைக்கிற?
நீங்க தானே கலைன்னு சொன்னீங்க, நான் கலைச்சு வச்சுட்டேன்.
கலை என்ன? கலைச்சுட்டேன். கலை. ஆஹா, கலை. கலை என்றால் கலையும் ஆகும், கலைத்தலும் ஆகும். மலை என்றால் மலையும் ஆகும், மலைத்தலும் ஆகும். தொலை என்றால் தொலைவும் ஆகும், தொலைத்தலும் ஆகும். நிலை என்றால் நிலையுமாகும், நிலைத்தலும் ஆகும். ஆஹா, நல்லா சிரிக்கிறியா நீ?
நானுங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
அப்படியா? அப்படி ஆள்தான் எனக்கும் தேவை.
ஐயா, என்னது?
ஓஹோ, அதாவது எனக்கு சொல்றதுல நாத்துக்கிட்டேன் அதுக்கு. ஏன்னா இந்த பாரு, மிருகத்துக்கு சிரிக்க தெரியாது, பறவைகளுக்கு சிரிக்க தெரியாது, மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிக்க தெரியும். அப்படி இருந்தும் சில பேர் சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்படி சிரிக்க தெரியாதவங்க தெரியாதவங்க.
நல்லா சொன்ன. தொட்டுனா தொட்டுனா தப்பு.